ஐயே சர்மா.
மரத்தை பிடிச்சிக்கோ. மண்ணை தள்ளு. பங்கனபள்ளி மாமரம் போடு.
அனந்தோ, தண்ணி அங்கே ஊற்று.
இங்கே இருக்கிற தண்ணி அப்படி மண்ணை போட்டு மூட்டோம்.
ஆ. தண்ணி அரையா தப்பு இல்லைடா. வா, செம்பருத்திக்கு ஊற்றலாமா? இங்கே ஊற்று அனந்தோ. இங்கே பாரு, காலுக்கு வேண்டாம். இங்கே ஊற்று, இங்கே ஊற்று. இந்த பாரு, இந்த செடிக்கு ஊற்று. தண்ணி ஊற்று. ம்.
ம்.
தண்ணி தண்ணி ஊற்றுதா? செம்பருத்தி செடி தண்ணி ஊற்றியாச்சா? சூப்பர். அவன் எப்படி ஊற்றுறான் பாரு.
ம் ம் இரு இரு தர்மா.
ஆழமாக வச்சு வைக்கணும்.
ம் ம்
அனந்தோ, அப்பாவுக்கு தண்ணி ஊற்று. அங்கே அந்த செடிக்கு தண்ணி ஊற்று. வா, அப்படியே வா. ஆ, நடுவில் மாட்டின்ட்டு அது.
ம்.
இங்கே இங்கே ஊற்று.
ம்.
இந்த இந்த செடிக்கு ஊற்று. இங்கே பார்.
ம் அரி அடி தான்.
இங்கே வா அனந்தோ, இங்கே ஊற்று. இங்கே இங்கே இங்கே.
ம்.
ஆ.